வழக்கறிஞர் தீரன் திருமுருகன், நாம் தமிழர் கட்சியினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர், மீனவர் பாசறை.
தவெக பொதுக்குழு கூட்டத்துல வந்து ஆதவ் அர்ஜுனா வந்து பேசியிருக்காரு. கடந்த சட்டமன்ற தேர்தலில் கருப்பு சோப்பு சைக்கிள்ல போனது திமுகக்கு ஆதரவு தெரிவிச்சு விஜய் செஞ்சாரு. இப்போ வந்து திமுக எங்களுக்கு எதிராக செயல்படுது, அது நன்றி கடன் இல்லையா அப்படின்னு கேட்டிருக்காரு.
இதுல இருந்து உங்களுக்கு நல்லா தெரியுதா ஒன்று பார்த்தீங்களா? நம்ம ஏற்கனவே சொன்னோம், விஜயை கொண்டு வர்றது யாரு? ஒன்று காங்கிரஸ் கொண்டு வருதா? காங்கிரஸ் கொண்டு வரானாலே அதுக்கு பின்னாடி தமிழ்நாட்டுக்கு யார் இருக்கா? விஜய் இருக்கிறாரு. அப்ப விஜய் இருக்கிறாருங்கிறத சிம்பாலிக்கா, ரொம்ப சிம்பாலிக்கா சொல்லி முடிச்சிட்டாரு ஆதவ் அர்ஜுனா. போன சட்டமன்ற தேர்தலில் வந்து உங்களுக்கு நான் வந்து கருப்பு சிவப்பு சைக்கிளை வந்து உங்களுக்கு ஆதரவு தெரிவிச்சேன், அந்த நன்றி கடனும் உங்களுக்கு இல்லைன்னா அப்ப என்ன, அப்பட்டமா திமுகவுக்கான ஆளாதான் விஜய் இருந்தாருங்கிறத அவருடைய கட்சியினுடைய மிக உயரிய பொறுப்புல இருக்கக்கூடிய முக்கிய பொறுப்பாளர் ஆதவ் அர்ஜுனா சொல்லியிருக்கிறாருன்னா, அப்ப இப்போ விஜய் யாருக்கான ஆளு? அப்பட்டமா ஒரு திமுகவோட லாபி தான். திமுக காங்கிரஸோட லாபியினுடைய டைரக்டர் ஏஜென்ட் விஜய் உள்ள இறக்கி வேலை பார்த்துக்கிட்டு இருக்கானுங்க. இதுல வந்து ஒண்ணும் இல்லை, உதயநிதிக்கு விஜய்க்கு நடக்கிற சண்டை, அவங்க ரெண்டு பேருக்கு நடக்கிற இந்த சக்காலத்தி சண்டை சொல்லுவாங்கல்ல, அந்த சண்டைக்குள்ள வந்து இன்னைக்கு வந்து விஜய் லைட்டா வந்து இப்போ வந்து விஜய் வந்து திமுக எதிர்த்துக்கிட்டு இருக்காரு. அதுவும் ஒரு நடிகைனால. அது நம்ம வெளிப்படையா சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது, கொல்லிக்கிட்டு இருக்க முடியாது. புரியுதா உங்களுக்கு? நான் ஏற்கனவே ஒரு விஷயத்தை நான் சொல்லியிருக்கேன், சில விஷயத்தை நான் சொல்லியிருக்கேன். அதாவது மீண்டும் ஒரு விஷயத்தை இந்த இடத்துல பதிவு பண்றேன். திமுகவுக்கான ஆளாத்தான் எங்க ஆள் இருந்தாரு, ஆனா நீங்க எங்களை போட்டு பார்த்துட்டீங்களடா அப்படின்னு அந்த ஆள் சொல்றாருல. இதுக்கு அர்த்தம் என்னன்னா, ஒண்ணும் இல்லை, ஏற்கனவே நீங்க பின்னாடி இருக்க வரலாறு நீங்க தேடி போகணும். மிகப்பெரிய நீண்டது ஒரு ஆட்சியை கொடுத்த ஐயா கர்ம வீரர் காமராஜர் வந்து சிறப்பான ஆட்சி கொடுத்துக்கிட்டு இருக்கும்போது அறம் இருந்தது. என்னைக்கு திராவிடம் உள்ள வந்ததோ, சினிமா உள்ள வந்ததோ, அதன் மூலம் வந்து அந்த அறம் வீழ்த்தப்பட்டது. வீழ்த்தப்பட்டது மட்டும் இல்லாம ஒரு நடிகனை பார்க்கணும்னு சார சாரையா கூட்டம் போச்சு. ஐயா காமராஜர் குறுக்க நிறுத்தி வண்டி ஆளை நிறுத்தி எங்கப்பா ஓரியன்னு கேட்டாரு. இல்ல எம்ஜிஆர் வர்றாரா அப்படின்னாரு. எம்ஜிஆரோட இன்னொரு சிகப்பா ஒரு நடிகை ஒண்ணு வருதான் அப்படின்னு சொன்னாங்களாம். கூத்தாடி பின்னாடி போறீங்க, நாளைக்கு கூத்தாடி கூத்தியா கிட்ட நாட்டை கொடுத்துட்டு போயிடுவான். அது போல இன்னைக்கு விஜய்ங்கிற ஒருத்தன் வர்றதுக்கு காரணமே அதுக்கு பின்னாடி இருக்கிற ஒரு ஆள். அந்த பெண்ணை வந்து யாருக்கான பிரச்சனையா இப்ப இருக்குன்னு பாத்தீங்கன்னாக்கு உதயநிதிக்கு விஜய்க்கு நடக்கிற சண்டை. இந்த சண்டையில சிக்கிக்கிட்டவர் நபர் விஜய். அதனால அதிகார தேவைக்காக வந்திருக்காரு. தமிழ் தேசியங்கிற ஒரு ஓர்நிலையை நீ பெற்றிருந்தீனாக்கு திமுகங்கிற ஒரு பெரும் பிம்பத்தை அடிச்சு உடைச்சு உட்கார வச்சு இன்னைக்கு அரியணையில நம்ம கொண்டு வந்திருக்க முடியுமா முடியாதா? கொண்டு வந்திருக்க முடியுமா முடியாதா? கொண்டு வந்திருக்க முடியும். நீ வந்து இந்த மக்களை நேசிக்கல, இந்த மண்ணை நேசிக்கல. ஏன் உன்னோட மனைவி வழி வந்த ஈழத்தமிழர்கள் 3 லட்சம் பேர் கொல்லப்பட்டாங்க. உன்னுடைய மனைவி வழி வந்தவங்க, உன்னோட அந்த அந்த உரிமைக்காகவும் ஒரு பச்சை தமிழனாக கூட வந்து அந்த மக்களுக்கான போராட்ட களத்துல நின்று நீ அவன் அந்த அந்த உரிமையை ஏன் இந்த 21ஆம் நூற்றாண்டுல, இந்த 21 செஞ்சுரியில நம்ம கண்ணுக்கு முன்னாடி 2 லட்சம் மக்களும் அப்படி சதையும் பிழமுமாக நம்ம பார்த்தோம். அதை கூட இல்லாத அந்த அரசியல் கூட இந்த காங்கிரஸோட நீ வந்து கூட்டணி வைக்கிறதுக்கும், இந்த காங்கிரஸ் வளர்க்குற ஆளாகவும் திமுக வளர்க்குற ஆளாகவும் இந்த ஆதவ அர்ஜுனா வாயிலிருந்து வந்திருக்குன்னா, இவனை நம்பி வந்து நம்மெல்லாம் போனமாக்கு இந்த நாட்டை வந்து கூத்தியாட்டை கொடுத்துட்டு போக மாட்டானா இல்லையா? 100% இந்த ஆள் போவான், 100% போவான். இவங்களுக்கு மண்ணை பற்றியோ மக்களை பற்றியோ நிலத்தை பற்றியோ நீரை பற்றியோ மலைகளை பற்றியோ காடுகளை பற்றியோ வேற எதை பற்றி இவங்களுக்கு கவலை இல்லை. இவங்களுக்கு ஒரே நோக்கம், இந்த நடிகர்களுக்கு மத்தியில இந்த அரசியல்வாதிகளுக்கு மத்தியில அதிகார சண்டை. இந்த அதிகார சண்டையில அரியணையில உட்கார்ந்து அவனை இவனை கண்ட்ரோல் படுத்தணும். அப்படிதான் அவன் இருக்கான ஒழிய மக்களை பத்தி இவங்க யோசிக்கிறதே கிடையாது. எப்படி நம்ம எம்ஜிஆர் வந்து இந்த மக்களை தற்குறி கூட்டமா ஆக்கிட்டு போனாரோ, இன்னும் எங்க அப்பா மாறலங்க. எங்க அப்பா நான் தான் சொல்றேன்ல, எம்ஜிஆரோட தீவிர ரசிகன். எம்ஜிஆர் என்னையா பண்ணாருன்னு கேட்டோமா எங்க அப்பாவுக்கு ஒண்ணுமே தெரியாது. ஆனா எம்ஜிஆர் படகோட்டி படத்துல ஒரு பாட்டு படிச்சாரு. பாட்டை வச்சுட்டு தலைவனா ஏற்கிற நம்ம தமிழ் கூட்டம் இன்னும் எங்க சித்தப்பா மாறலங்க, எங்க பெரியப்பா மாறலங்க, அப்புறம் எங்க அண்ணன் தம்பிலாம் மாறலங்க. இன்னும் வந்து ரஜினி சொல்லிட்டு இருக்கான், இன்ன வர கமலஹாசன் சொல்லிட்டு இருக்கான். திரைத்துறை அந்த அளவுக்கு இந்த மண்டையில வந்து மூளைக்குள்ள வந்து நின்று வேலை செஞ்சுட்டு இருக்கு. அடுத்து வந்து என்னுடைய அடுத்த இளைய தலைமுறை வந்து விஜய் விஜய்னு சொல்லிட்டு இருக்கான். விஜய கடவுளேன்னு சொல்றான். ஒரு பொம்பளை பிள்ளை சிரிச்சா பாத்தீங்களா? எனக்கு எங்க எங்க வீட்டுக்காரரோட எனக்கு விஜயத்தான் ரொம்ப பிடிக்கும். ஏங்க அந்த வீட்டுக்காரர் சுருக்கு போட்டு செத்துடணும், சத்தியமா நான் சொல்றேன்னா. இதுக்கு என்ன அர்த்தம்? என்ன அர்த்தம்? என் வீட்டுக்காரரை வச்சுக்கிட்டு எனக்கு விஜயை தான் பிடிக்கும்னா நான் சொல்ல முடியல. அப்ப தன்னுடைய மகளையும் மகனையும் இறந்துட்டு அந்த வண்டியில போறவளுவ அந்த 41 பேர் பலி கொடுத்துட்டு வந்து வீட்டு அந்த அந்த 41 பேரோட குடும்பத்தை விஜயுடைய ரசிகர்கள் கூட்டு போறானுங்க. அங்க உட்காந்துக்கிட்டு அந்த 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 41 குடும்பத்தை இழப்பு அங்க ஒருத்தி உட்காந்துக்கிட்டு ரீல்ஸ் போடுறா, உங்கள் விஜய் உங்கள் விஜய் நான் அப்படின்னு அந்த பாட்டுக்கு ஆடுறா. இவங்களுக்கு ஆடா நம்ம போராடிக்கிட்டு இருக்கோம். இங்க ரத்தமும் சதையுமா தொண்டை குழி ரத்தம் அப்படி கத்தி கத்தி ஆவிய போக்கி போக்கி ஒருத்தன் கத்திக்கிட்டு இருக்காரு, ஒருத்தன் கத்தி செத்துக்கிட்டு இருக்கிறாரு. 1.1% வாக்கு இருக்கும்போது 4.5 லட்சம் இருக்கும்போது அதை சில கோடிக்கு வித்துட்டு தன்னோட குடும்பத்தை பார்த்துட்டு போக தெரியாது. இல்லை அது மறுபடியும் 5% ஆகும்போது அதை சில கோடிகளை வித்துட்டு பார்த்துட்டு போக தெரியாது. ஏன் இப்போ 8.5% வந்த பிறகு கூட இதை சில கோடிகளை பார்த்துட்டு ஒரு தலைவன் ஒதுங்க முடியாது. அவருடைய தேவை பொண்டாட்டி புள்ள குடும்பம் வெளிநாட்டு வாழ்க்கை செட்டில்மெண்ட் போயிடலாம். இப்படி தானே நம்மளோட முன்னோர்கள் நம்மளை வந்து பழி வாங்கிட்டு போயிட்டாங்க. அதையெல்லாம் வீழ்த்தணும்னு சொல்லி தானே ஒரு தலைவன் வந்து இன்னைக்கு பெரும் கனவோட ரெண்டு அரசியல் பாடமும் தமிழ் தேசிய பாடமும் தமிழ் தேசிய வகுப்பறையும் தமிழ் தேசிய பெரும் புரட்சி மக்கள் இராணுவ படை இங்கே கட்டமைச்சுக்கிட்டு இருக்கான். அப்போ அந்த தலைவனுடைய எண்ணங்களை மடைமாற்றும் விதமாக இந்த விஜயுடைய ரசிக மனப்பான்மை உள்ள கூட்டம் வந்தால் இவங்களை ஓட ஓட விரட்டி அடிக்க வேண்டிய தேவையும் அவசியமும் நமக்கு இருக்குது. இந்த விஜய் நாளைக்கு கமலஹாசன் எப்படி திமுகவில் சரண்டர் ஆனாரோ, இந்த கமலஹாசன் வரும்போது நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வரும்போது அப்படியே பெரிய பேரு மாதிரி டார்ச் லைட்டை தூக்கி திமுகவுடைய அரசியலை காலி புரிஞ்சுட்டு உள்ளே வந்தார். என்னாச்சு இப்போ? ஒத்த ராஜ்ய சீட்டு பார்த்தீங்கன்னா கம்ம கூட தூக்கி சொருக்கிட்டானுங்களா? சொருக்கிட்டானுங்களா இல்லையா? அப்போ நீ வந்து ஏற்கனவே விஜய்க்கான ஆளா, திமுகக்கான ஆளாவே இருந்திருக்க, மறுபடியும் நீ திமுக அவனை ஆளை மாற்ற மாட்டாங்க. நீ தான் காங்கிரஸ்ல போய், நீ காங்கிரஸ்ல போய் டைரக்டா வந்து ராகுல்கிட்ட டீல் பேசணும்னாச்சே, தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவர் பதவி கொடுங்க நான் உங்கள்கிட்ட வந்துடுறேன் அப்படின்னு டீல் பண்ணி பேசணும்னாச்சே. நீ உன் கண்ணுக்கு மட்டும் 3 லட்சம் மக்கள் செத்து கொல்லப்படுறது கூட உனக்கு தெரியலையே. உன்னெல்லாம் எப்படி நாங்கள் ஏற்றுக்க முடியும்? நீ உண்ணாவிரதம் ஈழத்தமிழர்களுக்காக நீ உட்காந்துட்டா, அங்கே இருக்கக்கூடிய எத்தனை நடிகர் நடிகைகள், துணை நடிகைகள், கேமராமேன்கள், அசிஸ்டன்ட் டைரக்டர்கள், கோ ப்ரொடியூசர்ஸ்கள் அத்தனை பேர் உணர்வு உள்ளவன் உண்ணாவிரதம் இருந்து ஈழத்தமிழர்களுக்காக செத்துருக்கான். ஒரு தடவை நீ உண்ணாவிரதம் உட்காந்துட்டீங்கன்னாக்கு அதெல்லாம் புரட்சி நாங்கள் நினச்சிட்டு போயிருமா? புரட்சிக்கு வேற, உண்ணாவிரதத்தில் ஒரு நாள் பங்கெடுக்கிறது என்பது வேற. புரட்சி என்பது அரசியல் அடிப்படை மாற்றத்தை அப்படியே தூக்கி புரட்டி போட்டு தன்னுடைய அரசியல் பிரிவை கட்டமைக்கிறவனுக்கு புரட்சி. நீ என்னைக்கு புரட்சி செஞ்சிருக்க? உன்னையெல்லாம் புரட்சிவாதியெல்லாம் கடவுளையும் கும்பிட்டுட்டு இருக்கானுங்க. குஷ்புக்கு கோயில் கட்டின கேவலமான தற்கொலை கூட்டத்தில் பிறந்துட்டோம்னு வெக்கமாக இருக்குது, வேதனையாக இருக்குது, அவமானம் இருக்குது, ரொம்ப அசிங்கமாக இருக்குது. அவன்லாம் அவன் சொல்லுல இருந்து நாக்குல இருந்து தமிழ் பேசும் பொழுது எனக்கு அவமானமாக இருக்குது. ஐயோ, ஒரு 3 தலைமுறையை காயடிச்சு விட்டாங்களே, ஒரு 3 தலைமுறை என்னைக்கு எழுத படிக்க தெரியாத ஒரு தலைமுறையா தமிழர்களை உருவாக்கினாலோ அதுபோல ஒரு 3 தலைமுறையை திரைத்துறை பின்னாடி, இந்த எம்ஜிஆருக்கு பின்னாடி, இந்த கமலஹாசனுக்கு பின்னாடி, இந்த ரஜினிக்கு பின்னாடி, இந்த விஜய்க்கு பின்னாடி ஆக்குற தற்குறி கூட்டங்களாக தமிழர்கள் ஆத்திட்டான். எல்லா நடிகனையும் பாரு, எல்லா நடிகனையும் ரசி, எல்லா நடிகருடைய பாடலை ரசி. நானும் திரைப்படம் பார்ப்பேன், நானும் திரைத்துறையில் இருக்கக்கூடிய ரஜினியுடைய நடிப்பை ரசிப்பேன், விஜயுடைய பாடலை கேட்பேன், விஜயுடைய ஆட்டத்தை ரசிப்பேன். அதை ரசித்ததோட போயிடும். ஆனால் தலைவனா அங்கீகரிக்க மாட்டேன். நான் மீண்டும் இந்த இடத்துல ஒரு விஷயம் சொல்றேன். அப்பட்டமா திராவிடம் உருவாக்குற, பகிரங்கமா சொல்றேன், திராவிடம் உருவாக்குற ஒரு நபர் தான் விஜய். இன்னும் 3 ஆண்டுகள், 5 ஆண்டுகள்ல, இல்ல 6 ஆண்டுகள்ல விரைவில் விஜய் திமுக வசம் இல்ல திராவிட வசம் அவர் வந்து விரைவில் ஐக்கியமானார். அவர் பின்னாடி போறக்கூடிய ஒட்டுமொத்த மக்கள் கூட்டமும் காயடிக்கப்படும்.
பிப்ரவரிக்குள்ள லேப்டாப் வந்து கொடுத்துருவோம், எல்லா கல்லூரி மாணவர்களுக்கும் லேப்டாப்பை விநியோகம் பண்ணுவோம்ட்டு தமிழக அரசு சொல்லியிருக்காங்க. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இந்த லேப்டாப் வந்து ரொம்ப வந்து அதை தான் சொல்ல வரேன்.
அது தேர்தல் வர டைம்ல
நீங்க இந்த லேப்டாப் வந்து இன்னைக்கு நேற்று இல்லை, கிட்டத்தட்ட ஒரு 11, 12ஆம் வகுப்பு மாணவ மாணவிகளுக்கு வந்து ஜெயலலிதா காலகட்டத்திலேருந்து லேப்டாப் கொடுத்துட்டு இருந்தாங்க. சமீபத்தில் ஒரு 3 ஆண்டு 4 ஆண்டுகளாக வந்து நான் ஒரு 5 ஆண்டுகளுக்கு முன்னாடி லேப்டாப் கொடுக்கறது நிறுத்திட்டாங்க. அது வந்து இந்த +1 +2 மாணவர்களுக்கு வந்து மிகப்பெரிய அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்திருச்சு. இது மூலம் வந்து உளவுத்துறைக்கு என்ன ரிசல்ட் போயிருக்குன்னா, இந்த பள்ளி இந்த கல்லூரி முடிச்சு போன மாணவர்கள் வந்து ஓட்டர்ஸாக மாறிட்டாங்க.
இவங்க ஓட்டர்ஸை மான பிறகு ஏன்டா ஏற்கனவே ஒரு பேஜ் வந்து லேப்டாப் வாங்கினவெல்லாம் வந்து எனக்கு திமுக அதிமுக லேப்டாப் கொடுத்தாங்க, இந்த Dmk எங்களுக்கு லேப்டாப் கொடுக்கல. அப்போ அந்த செட்டுலாம் என்ன பண்றான், ஒரு பெரிய தலைமுறையில ஓட்டர்ஸ் தலைமுறையாக மாறிட்டான், லட்சக்கணக்கான பேர் மாறிட்டான் மாணவர்கள். அப்போ இவங்க எல்லாம் ஓட்டு போட மாட்டாங்கிறது உளவுத்துறையில் ஒரு சென்செக்ஸ் போகுது. இன்னும் ஈவனுங்கிறது இது சம்பந்தமான பொதுநல வழக்கே போட்டிருக்கேன். ஏன் இந்த 2018 to 19, 20 to 21 இதில் வந்து நீங்கள் லேப்டாப் எத்தனை மாணவர்களுக்கு தமிழ்நாடு முழு கொடுத்துருக்கீங்க, 25 to 26 எத்தனை மாணவர்கள் கொடுக்கல, 24 to 25 எத்தனை மாணவர்கள் கொடுக்கல அப்படின்னு பார்த்தா அதில் ஒரு பெரிய லிஸ்ட்டே வந்துச்சு. அப்போ அதில் கொடுக்காத மாணவர்களை நீங்கள் ஓட்டா மாறின பிறகு அந்த ஓட்டா மாணவர்களோட ஓட்டு வரணும்னா இந்த லேப்டாப்பை கொடுத்து அவனை தன்னோட கட்டுப்பாட்டில் வைக்கணும். இதுதான் திராவிட மாடல். அது இலவசம் என்பது வேணவே வேணாம் அப்படின்னு நம்மளோட அரசு, நம்முடைய நாம் தமிழர் கட்சியோட கொள்கை. ஆனால் இலவசத்தை மட்டுமே கொடுத்து இந்த மக்களை வந்து கூலிகளாகவும் அடிமைகளாகவும் கையேந்திர பிச்சை எடுக்கிற மக்களாகவும் திராவிடம் 2 செஞ்சுக்கிட்டே இருக்குது. அதை மீண்டும் வந்து நம்ம தான் அதை வந்து உடச்சி நிற்கணும். அந்த மாணவர்களுக்கு நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம், லேப்டாப்பு கொடுத்தா வாங்கிக்க, ஆனால் ஏமாத்துற பயிலுன்னு உனக்கு தெரிஞ்சு போச்சு. தேர்தலுக்காக லேப்டாப் கொடுக்குறான், வாங்கிக்கிட்டு நீ கரெக்டாக நோட்டை உன் ஓட்டை நோட்டையும் வாங்கிக்க, லேப்டாப்பையும் வாங்கிக்க, அது உன் திருப்பம். ஆனால் ஓட்டை இந்த நாட்டை ஆளுகிற Ntk வுக்கு நாம் தமிழர் கட்சிக்கு போடு. ஒரு தடவை நீ விட்ட மீண்டும் நம்ம அதி பாதாளத்துக்கு தள்ளப்படுவோம். அடுத்த ஒரு தலைவன் செந்தமிழன் சீமானை நீங்கள் வந்து அடுத்த தலைமுறை நம்மளும் அண்ணன் செந்தமிழன் சீமானை நம்ம தவற விட்டோம், அடுத்த யுகம்தான். சமகாலத்திலேயே ஒரு தலைவன் போராடிக்கிட்டு இருக்கிற அந்த தலைவனுக்கு இறுக கட்டி பிடிச்சிப்போம், தூக்கி நிறுத்தி கொண்டு வருவோம். திராவிடம் அந்த உதயநிதி அடுத்து இன்பநிதி கொண்டு வருது. இவங்களை போட்டு பொளந்தெடுத்து தமிழ் தேசிய அரியணையில உட்கார வைப்போம். தயவு செய்து மாணவ மாணவிகள் இந்த இந்த இது வந்து ஓட்டுக்காக வரும் தேர்தலுக்காக கொடுக்குற ஒரு விஷயம். இந்த சூழ்ச்சியை புரிஞ்சுக்கோங்க.